வணக்கம் அன்பு உறவுகளே. இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்ற பதிவு என்னவென்றால், கனடாவிலே வந்த ஒரு மாகாணத்தில் காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மக்கள் ஒரு சிலர் இறந்திருக்கிறார்கள். எங்கே நடந்தது, அந்த நிலைமை எவ்வாறு என்பதை இப்பொழுது இந்த பதிவினூடாக பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். கனடாவின் மனிடோபா மாகாணத்திலே திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீ மே 14 2025, இன்று மே 15 2025 வெகுவாக பரவிக் கொண்டிருக்கின்றது. இதன் தாக்கம் மிக வேகமாக இந்த காட்டுத்தீ நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட அதிக வெப்பநிலை காரணமாகவும் அதிக வேகத்திலே காற்று பரவுவதாலும் இந்த ஒரு இடங்களிலே 24 ஸ்பாட் அந்த இடங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் தீயணைப்பு படையினர், காட்டு தீயணைப்பு படையினர். அந்த இடங்களின் மூலம் மெல்ல மெல்ல பரவி மிக வேகமாக பரவி கொண்டிருக்கின்றதாக அங்கிருந்தான தகவல்கள், வீடியோ காட்சிகள், செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. அந்த காட்சிகளை இங்கே நாங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காட்டுத்தீயினுடைய ஆபத்தினால், அதனுடைய வீரியத்தினால் 2 மனிடோபா மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற சோக செய்தியும் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. அந்த 2 குடும்பங்களுக்கும் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தான் மனம் உடைந்து விட்டதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதே நேரம் மனிடோபா மாகாணத்தினுடைய பிரீமியர் பெப் நியூ அவர்கள் தன்னுடைய உரையிலே தான் மிகவும் ஆழமான சோகமடைந்திருப்பதாகவும் இதயம் உடைந்து விட்டதாகவும் ஆழமான சோகத்தை அடைந்திருப்பதாகவும் இந்த குடும்பங்களுக்கு, இறந்த இருவருடைய குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்.
The family, friends, and community members who lost two of our own. The news of this loss of life changes what was an emergency into a tragedy. And as Manitobans, we join those affected in your time of mourning. The flags are flying at half-mast here at the Manitoba.
Manitoba மாகாணத்தில் ஏற்பட்ட தீ பரம்பலை கட்டுப்படுத்துவதற்கு தீ அணைப்பு, காட்டு தீ அணைக்கின்ற படைப்பிரிவினர் வந்து களத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
Led to several wildfires east and northeast of Winnipeg over the past couple of days.
அவர்களுடைய தீயணைப்புக்கு மத்தியிலே விமானத்தின் மூலம் அந்த விசிறிகள் தீயணைக்கின்ற அந்த பதார்த்தங்களை தெளித்து, தீயணைக்கின்ற ரசாயனங்களை தெளித்தும் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
The flames spread fast and cottage country.
அங்கிருக்கின்ற உள்ளூர் நிர்வாகத்தின் அடிப்படையிலே இந்த 2 மனிடோபன் குடி இருப்பினர் வந்து இறந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே வந்து 1000 மக்கள், 1000 குடித்தொகை கொண்ட மக்களை வெளியேற்றுமாறு பணித்திருக்கிறார்கள். பாதுகாப்பான இடத்திற்கு அவர்களை வந்து வெளியேற்றுகின்ற பணியும் சமாந்தரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் பல வீதிகள் இந்த காட்டுத்தீயினால் அந்த காட்டை ஊடறுத்து போகின்ற வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றது. போலீஸ் காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. தெரியாமல் வருகின்ற மக்களை மறைத்து பாதுகாப்பான வீதிகளினூடாக அவர்கள் வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த துயரமான சம்பவம் இன்னும் அங்கிருக்கின்ற தகவல்களின் படி இந்த காட்டுத்தீ அங்கிருக்கின்ற வேகமான காற்றின் காரணமாக பல இடங்களுக்கு பரவலாம் என்ற
News out of Manitoba as the bodies of two people were recovered today near Lac du Bonnet as a wildfire continues to burn near the community.
Due to extreme conditions yesterday afternoon, emergency personnel were not able to reach the location until this morning.
RCMP saying they cannot confirm the identities of the victims until an autopsy is complete.
This has been an incredibly challenging time for the community, and no doubt today's tragic news will make it even more difficult.
At this time, police say there are no reports of unaccounted people related to the Manitoba's southeastern region that has destroyed homes and cottages and prompted evacuation orders.
We have hot, hot weather right
The director of the Manitoba Wildfire Service.
பரவலாம் என்று அறிவுறுத்தல் அபாய சமிஞ்சைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய அரசினுடைய கனேடியன் பெடரல் போலீசும் வந்து இந்த வீதி தடைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறது. மாகாண மனிடோபா மாகாணத்தினுடைய அரசு மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறது. தீயணைப்பு வீரர்களுடைய பிரயத்தன உழைப்பும் அங்கே உழைப்போடு அங்கே தீயை கட்டுப்படுத்துவதற்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். 62 மைல் சுற்று வட்டாரத்தினுடைய அந்த தீ அபாயம் வந்து பரவுகின்ற அந்த மேப்பை வெளியிட்டிருக்கிற அரசு அந்த அபாயத்திலே இருக்கின்ற அந்த 62 சதுர மைல் தூரத்திலே இருக்கிற மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட இருக்கிறார்கள். இந்த தீப்பரம்பலை மிகவும் கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் பிரயத்தனத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் தீயணைப்பு வீரர்கள். ஆகவே மக்களை, அந்த பிரதேசத்து மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அதிகரித்த காற்றின் காரணமாக இந்த தீப்பரம்பல் மிக வேகமாக பரவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக அங்கிருக்கும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த இழந்த 2 உயிர்களுக்கும் நாங்கள் ஆத்மசாந்தி பிரார்த்தனையை மேற்கொள்வதோடு இந்த தீ விரைவிலே கட்டுப்படுத்தப்பட வேண்டும், மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் பிரார்த்திப்போம். மீண்டும் இது சம்பந்தமான தகவலுக்கு நாங்கள் தொடர்பிலே இருப்போம். மேலதிக தகவல்கள், வேறு செய்திகள் அவற்றை அறிந்து கொள்வதற்கு, உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கும் விலாவரியாக தெளிவாகவும் விளக்கத்தோடு அறிந்து கொள்வதற்கு எங்களை பின்தொடருங்கள். சமூக வலைத்தளங்களிலே பின்தொடருங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு பதிவினூடாக உங்களோடு சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.